வணக்கம் ரசிகர்களே, Vijay Town அன்புடன் வரவேற்கிறது. நான் விஜயகுமார். இப்போ நாம் பார்க்க போகிற bus stand Chennai Ambattur bus stand. சென்னையின் முக்கிய பகுதியான இந்த அம்பத்தூர் ஆசியாவிலேயே மிகப்பெரிய தொழிற்பேட்டை அமைந்துள்ள அம்பத்தூர் எஸ்டேட் அமைந்துள்ள ஊர் தான் இந்த அம்பத்தூர். தமிழ்நாட்டின் பல ஊர்களிலிருந்தும் பல மாநிலங்களிலிருந்தும் மக்கள் இங்கே வந்து பணிபுரிகிறார்கள். அம்பத்தூரில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, அம்பத்தூர் எஸ்டேட்டில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. நாம் இப்போ பார்க்க போகிறது அம்பத்தூர் ஓட்டி பஸ் ஸ்டாண்டு. இது ஒரு சின்ன பஸ் ஸ்டாண்டு தான். ஆனால் சென்னையில் அனைத்து பகுதிகளுக்கும் இங்கிருந்து பஸ் வசதி இருக்குது. Avadi, Poonamallee, Red Hills, Koyambedu, Tambaram, Kilambakkam, Guindy, Anna Sadukkam, Mint, Parimunai, Purasawalkam, T Nagar, Saidapet, Thiruvanmiyur, Mandaveli இந்த பகுதிகளுக்கு mtc பேருந்துகளை இயக்குகிறது. அதே மாதிரி tnstc Kanchipuram, Vellore, பொன்னேரிக்கு அம்பத்தூர்லேருந்து பஸ்கள் இயக்கப்படுது. காஞ்சிபுரத்திற்கு சங்குபாணி விநாயகர், பாரதி என 2 தனியார் பஸ்கள் அம்பத்தூர்லேருந்து இயக்கப்படுகிறது. அம்பத்தூர் ஓட்டி பஸ் ஸ்டாண்டில் இருந்து வேலூருக்கு tnstc பேருந்துகளை இயக்குகிறது. காலை 8:30 மணிக்கும் 9:30 மணிக்கும் மாலை 3:30 மணிக்கும் என 3 நடைகள் வேலூருக்கு பேருந்துகளை இயக்குகிறது. setc ஆவடியிலிருந்து செங்கோட்டை, தூத்துக்குடி, திருநெல்வேலிக்கு பஸ்ஸை இயக்குது. அது வந்து அம்பத்தூர் வழியாக அந்த பஸ்கள் ஆப்ரேட் ஆகுது. அந்த பஸ்ஸு வந்து ஆவடியில் 5:30க்கு செங்கோட்டைக்கும், 6 மணிக்கு தூத்துக்குடிக்கும், மாலை 6:30 7 மணிக்கு திருநெல்வேலிக்கும் பஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. அந்த பஸ்ஸு அம்பத்தூர் வழியாக அம்பத்தூர் பஸ் ஸ்டாண்டு வந்து போகும். அதே மாதிரி தனியார் ஆம்னி பஸ்களும் நிறையா அம்பத்தூர்லேருந்து இயக்கப்படுது. அது வந்து திருச்சி, புதுக்கோட்டை, காரைக்குடி, தேவக்கோட்டை, தொண்டி, ராமநாதபுரம், ராமேஸ்வரம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோயில், மார்த்தாண்டம், கன்னியாகுமரி, கம்பம், தேனி, தென்காசி, திசையன்விளை, தூத்துக்குடி, உடன்குடி, செங்கோட்டை போன்ற ஊர்களுக்கு தனியார் ஆம்னி பஸ்கள் இயக்கப்படுது. இது ஒரு சின்ன பஸ் ஸ்டாண்டு தான். இதில் ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்கும், ஒரு டைம் கீப்பர் ஆஃபீஸ் இருக்குது. அம்பத்தூரில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கத்துலேயே கொஞ்சம் தூரம் நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸ் அப்படி போனோம்னா ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும், அம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன். அதனால் அம்பத்தூர் பஸ் ஸ்டாண்டு எப்போவுமே ஒரு பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு பஸ் ஸ்டாண்டு தான். ஆனால் ஓரளவு நீட்டாக இருக்கக்கூடியது சின்ன பஸ் ஸ்டாண்டு தான், ஆனால் நீட்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Vijay Town சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் விஜயகுமார். நன்றி, வணக்கம்.